கொடி சொந்தம் தந்து என்ன தொட்டில் கட்டி யாராட்டி, மொத மொத முத்தம் தந்து மூச்சி கற்ற பங்கு போட்டு, மொத மொத முத்தம் தந்து மூச்சு கற்ற பங்கு போட்டு, பெத்தவள நீதான் என் கோவிலம்மா. உலகத்திலே எத்தனை கோயிலை போய் சுத்தி சுத்தி கும்பிட்டாலும், எத்தனை கோயிலை போய் தேடி தேடி அலைஞ்சாலும், ஒரு பிள்ளையா பிறந்த தாய் தந்தையினுடைய பாதத்தை தொட்டு தினந்தோறும் வணங்கினாலே செய்த பாவ புண்ணியங்கள் அத்தனையுமே போய்விடும்.
ஆமா ஆமா.
தொப்புள் கொடி சொந்தம் தந்து என்ன தொட்டில் கட்டி யாராட்டி, எனக்கு மொத மொத முத்தம் தந்து மூச்சி காற்ற பங்கு போட்டு, மொத மொத முத்தம் தந்து மூச்சி காற்ற பங்கு போட்டு, பெத்தவள நீதான் என் கோவிலம்மா. பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, நீதான்னு சொல்லி தெரியணுமா யார் அம்மாவே, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா. தொப்புள் கொடி சொந்தம் தந்தி தொட்டி கட்டி யாராட்டி, மொத மொத முத்தம் தந்தி மூச்சி காற்ற பங்கு போட்டு, மொத மொத முத்தம் தந்தி மூச்சி காற்ற பங்கு போட்டு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, நீதான்னு சொல்லி தெரியணுமா யார் அம்மாவே, இந்த கோடி சாமி உனக்கு ஈடாகுமா. உலகத்தில தாயை மாதிரி எங்கேயாவது கோயில பார்க்கவே கூடாது. தாயை அடிக்க கூடாது, தாயை உதைக்க கூடாது.
ஆ
தாயும் தந்தை தான் தெய்வமா.
ஆ ஆ
எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா? காலை வெட்ட நெல்லரிக்க கால் கடுக்க காத்திருந்து, காலை வெட்ட நெல்லரிக்க கால் கடுக்க காத்திருந்து, எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்சல் தண்ணி நீ குடித்த. பெத்த புள்ள சோத்த தின்னா கூட நம்ம நீரா தண்ணி குடிச்சிட்டு இறுக்கி கட்டிட்டு வாடுன்னு ஒரு தாயா பிறந்த வாழ்வாள் அல்லவா?
உண்மைதான்.
காலை வெட்ட நெல்லரிக்க கால் கடுக்க காத்திருந்து எனக்கு நெல்லி சோற பொங்கி தந்தி நீச்சல் தண்ணி நீ கொடுத்த, நெல்லி சோறு பொங்கி தந்தி நீச்சல் தண்ணி நீ கொடுத்த. மாத்தி கட்ட இல்லாம விதியலி நீ இருந்த, மாத்தி கட்ட இல்லாம விதியேன்னு நீ இருந்த, செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுத்த, செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுத்த. எனக்கு தலைவலின்னா கண்ணீரை நீ வடிப்ப. புள்ளைக்கு ஜுரம் வந்துட்டாலும் தலைவலி வந்துட்டாலும் நம்ம புள்ளைக்கு பேர் மட்டும் ஒரு நிலைமை தெரியாதுன்னு துடியா துடிக்கிற தாய் மட்டும்தான்.
உண்மைதான்.
எனக்கு தலைவலின்னா கண்ணீரை நீ முடிப்ப, ஊருப்பட்ட சாமி கும்பிட்டு திருநூறு நீ முடிப்ப. பெத்தவள நீதான் என் கோவிலம்மா, பெத்தவள நீதான் என் கோவிலம்மா, என்ன பெத்த கடன் எப்படித்தான் உனக்கு தீருமம்மா அம்மா. யாரு சாமி?
தாய்தான் சாமி.
தாயும் சாபம் மட்டும் பிள்ளைங்களுக்கு பொல்லாதது.
உண்மைதான்.
தாயும் தந்தையும் நல்ல முறையில் நம்ம ஏன் இந்த கதையை சொல்ல வந்தேன்னா, சில பேரு அறிவில்லாதவங்க பெத்த தாயை பிச்சை எடுக்க விடுவதும், தெரு தெருவா அடிச்சு சோறுறதும், சோறு கொடுக்காதவும், வாடி போடி நீ பேசுறதும், குழந்தையா நம்ம மடியில இருக்கும்போது தாயினுடைய கொங்கையில நம்ம பாலை குடிக்கக்கூடிய நேரத்துல இந்த குழந்தை மூத்திரம் விட்டுட்டாலும் வெளியே இருந்துட்டாலும் கையால அள்ளி போட்டுட்டு அதை தண்ணி ஊத்தி கசக்கி நான் பெற்ற செல்லமேன்னு முத்தம் கொடுக்கிற தாயாச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த வயசான காலத்துல அவங்க எப்படியாவது சாப்பிட்டு நடக்க முடியாத காலத்துல இருந்துட்டா பெத்த பிள்ளையா இருக்கிறவங்க அள்ளி போட்டா என்னப்பா, அள்ளி போட மாட்டான், தேவடியா திருட்டு இங்க பேண்டு வைக்கிறா பாருன்னு எட்டு உதைப்பான்.
ஆ ஆ உண்மைதாம்மா, உண்மைதான்.
அந்த மாதிரி அந்த பிள்ளையை செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது,
உலகத்துல தாயின் சிறந்த கோயிலும் கிடையாது, தந்தை சொல் மிக்க மந்திரமும் கிடையாது.
கிடையாது.
இந்த உலகத்துல தாயும் தந்தையும் தான் நமக்கு கோயில்.
கோவில்.
இந்த கோயிலை கும்பிட்டுட்டு திருப்பதி போ, பனிமலைக்கு முருகனுக்கு போ, ஐயப்பனுக்கு மாலை போட்டுக்கிட்டு போ, சமயபுரம் கோயிலுக்கு போ, மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலுக்கு போ, மேல்மருவத்தூர் ஓம் சக்தி கோயிலுக்கு போ.
ஆ ஓ
இந்த கோயிலை கும்பிட்டால உன்னை பிடிச்ச பாவம் பிணி அத்தனையும் விலகி விடுமா.
உண்மைதான்.
அப்படி நாடு என்றால் நாடு, அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுக்கா என்ன பாலின நகரத்திலே யாரு காலம் சென்றது?
ஆ ஆ மாவட்டம் ஆ ஆ அம்மா சரஸ்வதி அம்மா.
பேரை பார்த்தாயா, அருமையான பேரு சரஸ்வதி.
ஆமா, உண்மைதான். ஆ
இந்த பொய்யான வாழ்வு விட்டு மெய்யான உலகம் சேர்ந்து இன்று ஒன்பது நாளாகிறது.
ஆ உண்மைதான்.
ஏன்னா அம்மாவுக்கு ஈமச்சடங்கு, இதை மோட்ச விளக்கு நாடகம்னு சொல்வார்கள், கண்ணொளி தீபம்னு சொல்வார்கள்.
ஆ ஆமா, உண்மைதான். சரிதான்.
நாடகம் ஏன் வச்சிருக்காங்க தெரியுமா?
எதற்காக?
சில பேர் சொல்லுவாங்க, பணம் இருக்குது அவன் நாடகம் வைக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆமா ஆமா.
திமிரு வேலை நாடகம் வைப்பாங்கல்ல. ஆம்பளையா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் நம்ம பூமியில என்னைக்கு நம்ம பிறந்தோமோ பிறந்ததுல இருந்து எவராவது பாவம் செய்யாமல் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்காரா?
ஆ கிடையாது.
பாதி பாவம் செய்திருந்தாலும் பாதி புண்ணியம் செய்திருப்போம், பாதி புண்ணியம் செய்திருந்தாலும் பாதி பாவம் செய்திருப்போம்.
ஆமா. பாவம் செய்திருப்போம்.
இந்த மாதிரி நாடக பாலிசர்களை கொண்டு வந்து இந்த முகத்தில் அருதாரத்தை இட்டு இப்பேற்பட்ட சபையில வந்து ஆடுகிறோம் என்றால் நமக்கு பேரு பாகவதால்னு பேரு.
ஆ ஆ உண்மைதான்.
இரவு முழுதும் இந்த அம்மா பேரை சொல்லி இறைப்புகழை பாடிக்கொண்டே இருந்தோமானால் அந்த அம்மா ஏதாவது கொஞ்சம் நெஞ்ச பாவங்கள் செய்திருந்தால் அதை நீங்கி அந்த அம்மாவுக்கு புண்ணியம் கிடைக்கும்.
ஆ ஆ ஆமா. ஆ சரிதான்.
அதற்காகத்தான் இன்றிரவு கூத்து.
உண்மைதான்.
அதனால பேசலாமா?
ஆ ஆ
அவனுக்கு கற்பக விருட்சகத்திற்கு இத்தாகி சபை நாடி நாடகம் வந்து பொழுது வடை நான் யார்?
ஆமா.